الحمد لله الحمد لله الواحد القهار الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. وقال نبينا صلى الله عليه وسلم لا صلاة لمن لا يقيم صلبه في الركوع والسجود أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, தொழுகை என்பது வெற்றியை தரக்கூடியது. வெற்றி என்பது சொர்க்கத்திலே நுழைவது. தொழாமல் இருப்பது தோல்வியை, நஷ்டத்தை தரக்கூடியது. தோல்வி, நஷ்டம் என்பது நரகத்திலே நுழைந்து விடுவது என்பதாக நாம் சென்ற வார ஜும்மாவிலே பேசியிருந்தோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சில சமயங்களிலே தொழுகையே நஷ்டத்திற்கு காரணமாகி விடுகிறது.
சிலருக்கு சிலருடைய தொழுகையே பெரும் வேதனைக்கு காரணமாகி விடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை எப்படி நஷ்டத்தை தரும், தொழுகை எப்படி வேதனையை கொண்டு வரும் என்று நீங்கள் யோசிக்கலாம். அல்லாஹ் குர்ஆனிலே அப்படித்தான் சொல்லுகிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டுமாக. ஃபவைல், வயல் என்றால் நாசம், வயல் என்றால் கேடு, வயல் என்றால் நரகம். ஒரு நரகத்திற்கு வயல் என்ற பெயரும் இருக்கிறது. ஆக தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும், தொழுகையாளிகளுக்கு நரகம் வந்து சேரட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? அல்லதீனஹும் அன்சலாத்திஹிம் சாஹூன், யார் தொழுகையில சாஹூன் பொடுபோக்காக இருக்கிறார்களோ, மறதியாக இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அவர் தொழுகிறார், ஆனால் தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறார். அவருடைய தொழுகை முறையான தொழுகையாக இல்லை. அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில இன்னொரு இடத்துல முனாஃபிக்குகளுடைய தன்மைகளை பற்றி பேசுவான். இன்னும் சொல்ல போனால் முனாஃபிக்குகளுடைய தொழுகைகளை பற்றி பேசுவான். முனாஃபிக்குகள் என்பவர்கள் நயவஞ்சகர்கள். அவர்களுடைய தண்டனைகளை பற்றி பேசும்போது கூட இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி என்பான். நரகத்தினுடைய அடி பாதாளத்திலே, அகல பாதாளத்திலே அடியிலே இருப்பார்கள் என்று முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் பேசுவான். அப்படிப்பட்ட முனாஃபிக்குகளுடைய தொழுகையை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது வைதா காமு இலஸ்ஸலாத்தி, அவர்கள் தொழுகையிலே நின்றால் காமு குசாலா, சோம்பேறிகளாக தொழுகையிலே நிற்பார்கள். குசால், குசாலா என்று சொன்னால் சோம்பேறித்தனமாக, எந்த விதமான சுறுசுறுப்பும் இல்லாமல் ஏனோதானோ என்று தொழுகையிலே நிற்பது, தொழுகையை அமைத்துக் கொள்வது முனாஃபிக்குகளுடைய அடையாளம் என அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பக்கம் தொழுகையிலே அசட்டையாக இருப்பது, இன்னொரு பக்கம் தொழுகையிலே சோம்பேறித்தனமாக இருப்பது, இன்னொரு பக்கம் தொழுகையிலே கவனம் இல்லாமல் இருப்பது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யஸாலுல்லாஹு முக்பிலன் அப்தஹு ஃபீ ஸலாத்திஹி. அல்லாஹ் தஆலா தொழுகையிலே யார் இருந்து கொண்டிருக்கிறானோ, தொழுது கொண்டிருக்கிறானோ, அந்த அடியானை அல்லாஹ் முன்னோக்கி கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய கவனம் அந்த அடியானின் மீது முழுமையாக இருக்கும். மாலம் எல்தஃபித், அவனுடைய கவனம் சிதறாமல் இருக்கின்ற வரை. நபிகளாருடைய அற்புதமான வார்த்தை. அல்லாஹ் கவனிப்பான். நம்ம தொழுது கொண்டு இருப்போமே ஆனால் நாம அல்லாஹ்வை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் நம்மை முன்னோக்கி கொண்டிருப்பான். லா யஸாலுல்லாஹு, அல்லாஹ் முன்னோக்கி கொண்டே இருப்பான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாலம் எல்தஃபித், கவனம் சிதறாமல் இருக்கின்ற வரை. வைதன் சரஃப வஜ்ஹஹு, அவனுடைய கவனம் சிதறிவிடுமேயானால் சரஃபல்லாஹ், அல்லாஹ்வும் தன்னுடைய கவனத்தை திருப்பி விடுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே இருக்கின்ற பொழுது முதலாவதாக அசட்டையாக இருக்கக்கூடாது, இரண்டாவதாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, மூணாவதாக கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது, சிந்தனையும் திருப்பிவிடக்கூடாது. இப்படியான தொழுகைகள் தொழுகைகளே அல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, கவனத்தை திருப்புவது என்பது ஒரு பக்கம், தன்னுடைய முகத்தை திருப்புவது என்பது இன்னொரு பக்கம். சிலருடைய தொழுகைகளை நீங்கள் பார்த்திருக்கலாம், தக்பீர் கட்டிட்டு சஜிதா செய்கின்ற இடத்தை பார்க்கணும், அதுதான் தொழுகையினுடைய முறை. அவருடைய கண்கள், அவருடைய முகம் ஒட்டுமொத்தமாக திரும்பிக் கொண்டே அலசிக்கொண்டே இருக்கும். கண்ணை வைத்து அவர் என்ன செய்கிறார், இவர் என்ன செய்கிறார், முகத்தை அங்கும் இங்குமாக திருப்பிக் கொண்டிருப்பது இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தொழுகையிலே முகத்தை திருப்புவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். சஅல்து அன் இல்ஃபிதாத்தில் வஜ்ஹி, முகத்தை தொழுகையிலே திருப்புவதை பற்றி நான் அவர் நபிகளாரிடத்திலே கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஹுவல் இக்திராஸ், அது அபகரிப்பது என்று சொன்னார்கள். ஷைத்தான் மனிதனை தொழுகையிலிருந்து அபகரித்து விடுவதா, அந்த தொழுகையை தொழுகை இல்லாமல் ஆக்கிடுவதற்காக சைத்தான் செய்கின்ற மிகப்பெரிய வேலை அது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்க வேண்டும் என்றால் கவனமாக தொழுக வேண்டும்.
எந்த விதமான சிந்தனையும் வெளியே கொண்டு செல்லாமல் தொழுக வேண்டும். முகத்தை அங்கும் இங்கும் திருப்பாமல், கண்களை அங்கும் இங்கும் சுருட்டாமல், சுழற்றாமல் தொழுக வேண்டும். இது ஒரு பக்கம் என்றால், சிலருடைய தொழுகை அவசர அவசரமானதாக இருக்கும். வேக வேகமாக தக்பீர் கட்டி, வேக வேகமாக ருக்கு செய்து, வேக வேகமாக சஜிதா செய்து. கண்ணியத்திற்குரியவர்களே, சராசரியாக ஒரு இரண்டு ரக்காத்துகளை சரியாக முறையாக தொழுவாரேயானால் மிக குறைந்தபட்சமாக நாலு நிமிடங்களாவது ஆக வேண்டும். அதுதான் சரியான தொழுகை. சிலர் ரெண்டு ரக்காத்தை ரெண்டு செகண்ட்ல தொழுது முடிச்சிடுறாங்க. வேகமா தக்பீர் கட்டி, வேகமா ருக்கு போய், வேகமா சஜிதா செஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசமான திருடன் என்கிறார்கள். மோசமான திருடன், அஸ்வ உன்னாசி மன் சரிக ஃபி ஸலாத்திஹி, யார் தொழுகையிலே திருடுகிறானோ அவனே மனிதர்களில் மோசமானவன். அஸ்வ உன்னாஸ், நபிகளாருடைய வார்த்தை, மனிதர்களிலே ஆக மோசமானவன். மன் சரிக ஸலாத்தஹு, தொழுகையில யார் திருடி கொண்டிருக்கிறானோ அவன் மோசமானவன். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், தொழுகையில எப்படி திருடுறதுன்னு கேட்டாங்க. திருட்டுனா நாங்க வேற மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஒருடைய பொருளை தெரியாமல் எடுப்பது, ஒருவருடைய பொருளை அபகரித்துக் கொள்வதுதான் நாங்க திருட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க தொழுகையிலே திருடுங்கிறீர்களே. நபிகளார் சொன்னார்கள், சஜிதாவையும் ருக்குவையும் பரிபூர்ணமாக செய்யாமல் இருப்பது. இன்னொரு ரிவாயத்துல, தன்னுடைய முதுகந்தண்டை சஜிதாவிலும் ருக்குவிலும் யார் நேராக வைக்கவில்லையோ அவருடைய தொழுகை திருட்டுத்தனமான தொழுகை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யகி லா யுகீமு சுல்புஹு ஃபிர் ருக்கூஇ வஸ்ஸுஜூதி, சஜிதாவிலும் ருக்குவிலும் முதுகந்தண்டு நேராக இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, சஜிதாவிலும் ருக்குவிலும் முதுகந்தண்டு நேராக இருக்காது என்று சொன்னால், சஜிதா ருக்குவிலிருந்து எழுந்து சரியாக முதுகந்தண்டை நிறுத்திவிட்டு பிறகு சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். ருக்குவிலிருந்து முழுமையாக எழாமல் ருக்குவிலிருந்து பாதி எழுந்து அப்படி சஜிதாவுக்கு செல்வது என்பது நபிகளார் திருடன் என்று சொன்னதற்கு அடையாளமாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் தெளிவாக சொல்லுவார்கள், லா யன்துருல்லாஹ், அல்லாஹ் தஆலா பார்க்கவே மாட்டான். இலா ஸலாத்தி ரஜுலின், ஒரு மனிதனுடைய தொழுகை நிலையிலே பார்க்கவே மாட்டான். யாருடைய தொழுகையிலே லா யுகீமு சுல்புஹு பைன ருக்கூஇ வல் சுஜூதி, ருக்குவுக்கும் சஜிதாவுக்கும் மத்தியிலே யாருடைய முதுகந்தண்டு நேராக நிற்கவில்லையோ அவருடைய தொழுகை நிலையிலே அல்லாஹ் பார்க்கவே மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று, ருக்குவுக்கு பிறகு, ருக்கு செஞ்சதற்கு பிறகு சரியாக ருக்கு செய்ய வேண்டும். அப்படி ருக்குவுக்கு பிறகு முதுகை நேராக நிறுத்த வேண்டும்.
நிறுத்தியதற்கு பிறகுதான் சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். அதுதான் சரியான தொழுகை. அப்படி இல்லாத தொழுகையின் நிலவில அல்லாஹ் பார்ப்பது கூட கிடையாது. அபூ அப்துல்லா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழ வைத்து விட்டு மஸ்ஜிதிலே அமர்ந்திருந்தார்கள். ஒரு மனிதர் வந்தார், வேக வேகமாக தொழுதார். அவருடைய தொழுகை என்குருத்தாயிர், பறவை கொத்துவதை போன்று இருந்தது என்று சொல்லுகிறார். பறவை எப்படி கொத்துமோ தன்னுடைய அழகால் அது போன்றவருடைய தொழுகை இருந்தது. வேகமா இருக்கு, வேகமா செஞ்சுதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள், அலா தரவுன, அவரை நீங்கள் பார்க்கவில்லையா? ஒரு கால் இப்படியே இவர் வஃபாத்தாகி விடுவாரேயானால், முறையாக தொழாமல் இப்படியே வஃபாத்தாகி விடுவாரேயானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எந்த மில்லத்தை, எந்த சமூ எந்த எந்த தீனை கொண்டு வந்தார்களோ அந்த தீனுக்கு மாற்றமான முறையிலே வஃபாத்தாகி விடுவார். இப்படி தொழுதுட்டு அவர் வஃபாத்தானார்னா அவர் தீன வஃபாத்தாகல. எவ்வளவு கடுமையான வார்த்தை பாருங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் தொழுகிறார், தொழாமல் இல்லை, ஆனால் பறவை கொத்துவதை போன்று தொழுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னார்கள், இவருடைய தொழுகை இருக்கிறதே காக்கை ரத்தத்தை கொத்துவதை போன்றல்லவா தொழுது கொண்டிருக்கிறார், இது தொழுகையே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸை தெளிவாக சொல்வார்கள், லா ஸலாத லிமன் லா யுகீமு சுல்பஹு பைன ருகூஇ வல் சுஜூதி. ருக்கூவுக்கும் சுஜூதுக்கும் மத்தியிலே யாருடைய முதுகந்தண்டு நேராக இல்லையோ அவருடைய தொழுகை தொழுகையே இல்லை. லா ஸலாத, அது தொழுகையே இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம், கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஒழுங்கு, யாருமே அதை முறையாக பின்பற்றுவது கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ருக்குவையும் சுஜூதையும் மிக நிதானமான முறையிலே செய்து, அதிலும் குறிப்பாக அந்த ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பிறகு நேராக நின்றுவிட்டு சஜ்தாவுக்கு செல்ல வேண்டும். சஜிதாவிலிருந்து எழுந்து அடுத்த சஜிதாவிற்கு செல்லுகின்ற பொழுதும் முதுகந்தண்டை நேராக வைக்க வேண்டும். அப்பையும் கவனம் இல்லை, அப்படி எந்திரிச்சு அப்படி அப்படி திரும்ப போயிடுறது, முழுமையாக எந்திரிக்காம. அதுதான் பறவை கொத்துவதை போல என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். சஹாபாக்களும் அதை அப்படித்தான் வர்ணிக்கிறார்கள், பறவை கொத்துவதை போல, டக்கு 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 டக்குன்னு ருக்கு, டக்கு டக்கு எக்ஸ்பிரஸ் தொழுகை. கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையில எப்படி பொடுபோக்காக கவனம் இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாதோ அதே போன்று மிக விரைவாக பறவை கொத்துவதை போன்று எக்ஸ்பிரஸ் தொழுகையும் தொழுகக்கூடாது. அப்படியானால் தொழுகை எப்படி இருக்கணும்?
புகாரிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே அமர்ந்திருந்தார்கள். ஒரு மனிதர் வந்தார், தொழுதார், ஃபஸல்லா தொழுதார், வஸல்லம நபிகளாரிடத்திலே வந்து சலாம் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்த சலாமுக்கு பதில் சொல்லிவிட்டு, இர்ஜி போய் சல்லி தொழு, ஃபஇன்னக லம் துஸல்லி நீ தொழுகவே இல்லை என்று சொன்னார்கள். தொழுதுட்டு வந்து சலாம் சொல்றார். என்றக்கா தொழுதுட்டு வந்து ரசூலுல்லாஹ் பார்க்கிறார், சலாம் சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ திரும்ப போய் தொழு, நீ தொழுது தொழுகையே இல்லை என்றார்கள். அவர் திரும்ப போனார். பழைய எப்படி தொழுதாரோ அதே போன்று தொழுது விட்டு மீண்டும் நபிகளார் இடத்துல வந்தார், சலாம் சொன்னார். நபிகளா பதில் சொல்லிவிட்டு மீண்டும் சென்று தொழு, நீ தொழுகவே இல்லைன்றான். இவ்வாறு மூன்று முறை நடந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர் வந்தவர், யா ரசூலல்லாஹ், இதற்கு மேல் எனக்கு முறையாக சரியாக தொழுக தெரியாது, அல்லிமினி எனக்கு தொழுகையை கற்றுத்தாருங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ தொழுகைக்காக நின்றால் ஃபகப்பிர் தக்பீர் சொல், பிறகு குர்ஆனிலிருந்து உனக்கு எது இலகுவாக தெரியுமோ அதை ஓதிக்கொள். முதல்ல தக்பீர் சொல், பிறகு குர்ஆனிலிருந்து எது இலகுவாக தெரியுமோ அதை ஓதிக்கொள், பிறகு நிம்மதியாக ருக்கு செய், இருக்க நீ ருக்கு செய், இத்தும்மீனானன் நிம்மதியாக ருக்கு செய், பிறகு ருக்குவிலிருந்து எழுந்திரு, நிம்மதியாக எழுந்து நில், பிறகு சஜிதாவிற்கு செல், நிம்மதியாக சஜிதா செய், பிறகு சஜிதாவிலிருந்து எழுந்து நிம்மதியாக உட்கார். நபிகளாருடைய வார்த்தை இத்தும்மீனான் என்கின்ற வார்த்தை இந்த ஹதீஸ்ல நாலு இடங்கள்ல வரும். நிம்மதியாக, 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 அவசரம் இல்லாமல் இவ்வாறே உடைய முழு தொழுகையும் அமைத்துக் கொள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கூறியதாக புகாரிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, நம்முடைய தொழுகை என்பது அவசர கோலத்துல இருக்கக்கூடாது, அவசர அவசரமாக இருக்கக்கூடாது. எல்லா நிலைகளிலும் நிம்மதி நிம்மதி இருக்க வேண்டும். அமைதியாக நிம்மதியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவேற்ற வேண்டும். நாம் நிற்பதாக இருக்கட்டும், நாம் ஓதுவதாக இருக்கட்டும், நாம் ருக்கு செய்வதாக இருக்கட்டும், நாம் சஜிதா செய்வதாக இருக்கட்டும், அத்தனையும் நிம்மதியானதாக அமைதியானதாக இருக்க வேண்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே நிம்மதியாக தொழச் சொல்லுகிறார்கள். அடுத்ததாக எந்த அளவுக்கு கவனத்தோடு தொழ வேண்டும் என்றால், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள், சல்லி நீ தொழு, விடைபெற்று செல்லக்கூடியவனுடைய தொழுகையை போன்று நீ உன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள். முவத்தி அப்படிங்கிற வார்த்தை ஹதீஸ்ல வரும். விடைபெற்று செல்லக்கூடியவர், இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று செல்பவருடைய கடைசி தொழுகையை போன்று உன்னுடைய தொழுகை அமைந்து கொள்ளட்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு நம்முடைய மரண நேரம் தெரிஞ்சிருச்சு. அடுத்த நிமிஷம் அல்லது அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வஃபாத்தாக போறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப நம்முடைய தொழுகை எப்படி இருக்கும்? எவ்வளவு ஹுஷுவாக, எவ்வளவு ஹுலுவாக, எவ்வளவு அமைதியாக, இந்த ஒரு தொழுகையின் மூலமாவது நமக்கு பல்லாயிரக்கணக்கான நன்மைகள் கிடைத்து விடாதா அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு நாம தொழுவோம். மரணத்தை நினைச்சு, நரகத்தை நினைச்சு, சொர்க்கத்தை நினைச்சு, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கை நினைச்சு, அவ்வளவு சிந்தனைகளும் வந்து போகும் அந்த தொழுகையில. அதெல்லாத்தையும் நினைத்து நினைத்து அழுது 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 அந்த தொழுகை நம்முடைய தொழுகை இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, இதுதான் நம்முடைய கடைசி தொழுகை என்றால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு ரமலானுடைய சமயத்திலும் கடைசி நாட்களில் இது போன்ற உணர்வுகள் ஏற்படுவதை நாம உணர்ந்திருக்கலாம். ஏன்னா இந்த ரமலான் இது கடைசி தொழுகை, ரமலானுடைய கடைசி நாள், முப்பதாவது நாளுடைய தராவி, முப்பதாவது நாளுடைய நோன்பு, முப்பதாவது நாளுடைய தொழுகை, இதுக்கு அடுத்து வரதெல்லாம் ரமலான் அல்லாத நாட்கள். இந்த ரமலான் அடுத்த வருஷம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கும், இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று இதுதான் உலகத்துடைய கடைசி நாள், நம்ம இதுக்கு மேல வாழ போறது இல்ல, இதுதான் கடைசி மணி நேரம், இதுதான் கடைசி தொழுகை, இதுக்கு பிறகு நமக்கு தொழுகை கிடைக்க போறது இல்ல, நம்ம வஃபாத் ஆயிருவோம் என்கின்ற சூழலில் ஒரு தொழுகை நமக்கு அமையுமே ஆனால் அந்த தொழுகை எப்படி இருக்கும்? அதுபோன்று நீங்கள் உங்களுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளுங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும் எப்படி இருக்க வேண்டும்? இன்னும் சொல்லுவார்கள், அல்லாஹ் கண்ணக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று தொழு. ஃபஇல்லம் தகுன் தராஹு அன்னஹு யராக்க, நீ அப்படி உனக்கு அந்த சிந்தனை வரலன்னா அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையால் தொழு. நாம அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று தொழணும். அப்படி அந்த சிந்தனை உங்களுக்கு வரலன்னு சொன்னா அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற சிந்தனையாவது வரணும். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே நாம் மிக பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கும். தொழாமல் இருப்பது என்பது ஒரு பக்கம், சென்ற வாரம் பேசிட்டோம், அதனுடைய நலவு தீமைகளை பேசிட்டோம். தொழுகைக்குள்ளே எந்த அளவுக்கு நம்முடைய தரம் இருக்கிறது, தொழுகையினுடைய தரம் இருக்கிறது என்பதை நாம கொஞ்சம் கவனத்திலே கொள்ள வேண்டும், இவைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நின்றால் அசீருன், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஃபீ சத்ரிஹி அசீருன், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த உள்ளத்திலிருந்து அந்த நெஞ்சு பகுதியிலிருந்து ஒரு விதமான சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். திருகையினுடைய சவுண்ட், கிரைண்டர் ஓடுனா ஒரு சவுண்ட் வருமா இல்லையா, கட்டக் கட்டக் டக்குன்னு. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்திலிருந்து திருகையினுடைய சப்தத்தை போன்று ஒரு சப்தம் வந்து கொண்டே இருக்கும். அழுகையின் காரணமாக, ஃபில் புக்காயி, நபிகளார் அழுவதின் காரணமாக சவுண்ட் வரும். ரசூலுல்லாஹ் தொழுகையில நின்றுட்டா அப்படியே அழுது கொண்டிருப்பார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகையுடைய அந்த சவுண்ட் வருது அப்படின்னா எந்த அளவுக்கு அழுவார்கள், எந்த அளவுக்கு ஏங்கி ஏங்கி அழக்கூடியவர்களாக இருந்தால் அந்த சவுண்ட் வரும். சாதாரணமாக அந்த சவுண்ட் வராது. அந்த உள்ளத்திலிருந்து இந்த திருகையை அரைப்பதனுடைய சவுண்டு ஏங்கி கதறி அழுகின்ற பொழுதுதான் அந்த சவுண்ட் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எப்ப தொழுகைக்கு நின்றாலும் நபிகளாருடைய அந்த உள்ளத்திலிருந்து நெஞ்சிலிருந்து அந்த சப்தம் வரும் என்று அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம தொழுகையில நின்றாலும் நம்ம கிட்ட இருந்து சவுண்ட் வரும். அது என்ன சவுண்ட்னா போன் வைப்ரேஷன் சவுண்ட். போன் வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு அந்த போனுடைய அந்த மியூசிக் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு அடிப்படையான விஷயம், தொழுகைக்காக உள்ள வர்றோம், நம்முடைய போன் ஆன்ல இருந்துச்சுன்னு சொன்னா அதை ஜஸ்ட் சைலண்ட்ல போறதுல என்ன சோம்பேறித்தனம், அதை ஜஸ்ட் ஆஃப் பண்றதுல என்ன சோம்பேறித்தனம். நமக்கு போன் வராதுன்னு நினைச்சிட்டு ஆஃப் பண்ணாம நம்ம உட்கார்ந்துடுறோம். ஆனா தொழுகைக்கு இடையில சத்தமிட்டு ஏதாவது சினிமா பாடல்களை பாடுகின்ற பொழுது எல்லாருடைய சாபத்திற்கு ஆளாக வேண்டி இருக்கிறது என்பதை கவனிச்சோமா? கணிதர்களிலே சும்மா சிம்பிளா ஒரு மியூசிக் வந்தா கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சத்தமா ஏதாவது சினிமா பாட்டை வச்சிருக்கோம், காலர் டோன்ல ரிங் டோன்ல எல்லாத்துலயும் சினிமா பாட்டு. அந்த ரிங்குங்கிறது எதுக்கு? நமக்கு போன் வருது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த ரிங்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த ரிங்கு வைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா பிறர் எல்லாருடைய கவனமும் சிதறும். வைப்ரேஷன்லயே வச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்துல சவுண்ட் ஜஸ்ட் சிம்பிளா, அதுக்கு ஒரு பாட்டு, அதுக்கு ஒரு ஜோக்கு, அதுக்கு ஒரு கூத்து. போன்ல சவுண்ட் வைக்கிறதுக்கு, ரிங் வைக்கிறதுக்கு, சில காலர் டூன்ல பாட்டு. நான் நான் யாம் பெற்ற துன்பம் இந்த வையகம் பெறுக. நாம் பாவம் செய்யறது மட்டுமல்ல, யாரெல்லாம் போன் செய்யறாங்களோ அவங்களுக்கு இந்த பாவம் போய் சேரட்டும். நான் கேட்கிற பாட்டை இந்த ஊர் உலகமே கேட்கட்டும், எல்லாருக்கும் கேட்கறதுக்கெல்லாம் பாவம் போய் சேரட்டும் அப்படிங்கிறது தான் காலர் டூனுடைய அர்த்தமே. அதே மாதிரி போன் தொழுகைக்கு நடுவுல, அதுவும் லுஹர் அசர்ல எல்லாம் தொழுகைக்கு நடுவுல அடிச்சுன்னா என்ன ஆகுது? எல்லாருடைய கவனமும் சிதறி போயிரும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜஸ்ட் ரொம்ப சிம்பிளான விஷயம். உள்ள வரப்போம் போதே போன் ஆஃப் பண்றதுல என்ன பிரச்சனை? சைலண்ட்ல போறதுல என்ன பிரச்சனை? கண்ணியத்திற்குரியவர்கள், அப்படி போன் அடிச்சிருச்சு அப்படின்னா தயவு செய்து ஒரு சிறு அசைவுகள் மூலமா அதை ஆஃப் பண்ணிருங்க. அவர் அப்பதான் ரொம்ப குஷு உழுவா தொழுது கொண்டிருப்பார். போன் அடிச்சுக்கிட்டே இருக்கும், எல்லாருக்கும் டிஸ்டர்பா இருக்கும். இவர் ரொம்ப அவர் அவர் போன் அடிக்கிறதுனே தெரியாம தொழுதுகிட்டு இருக்கார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி உங்களுக்கு போன் வருது தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது பிறருக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொன்னா சிறு அசைவுகளின் மூலமாக, சின்ன அசைவு, ரொம்ப அசைவுகளை கொண்டாக்கிடக்கூடாது. தொழுகையில பெரும் அசைவுகள் தொழுகையை முறிச்சிடும். சின்ன அசைவுகள் ஜஸ்ட் எடுத்து அதை அப்படி ஆஃப் பண்ணிட்டு வச்சிடலாம், தப்பு இல்ல. இல்ல நான் இல்ல நான் அது கூட செய்ய மாட்டேன்னா எல்லாருடைய தொழுகையும் வீணெடுத்ததற்கு உண்டான பிரச்சனையா போயிடும். சில சமயங்கள்ல இமாம்களுக்கு அது பிரச்சனையா போயிடும். அப்படி சவுண்ட் வரப்போகும்போது தொழுகையில் அது சவுண்டு கேட்டு வேற ஏதாவது மாற்றி ஓதக்கூடிய பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடுகிறது.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, போனுடைய விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் நான் சொன்னேன், நமக்கும் சவுண்ட் வரும். என்ன சவுண்ட்னா அது மொபைலுடைய சவுண்டு, வைப்ரேஷன் சவுண்டு, போனுடைய சவுண்ட். அந்த சவுண்ட் அல்ல அல்லாஹ் எதிர்பார்ப்பது, நம்முடைய உள்ளத்திலிருந்து என்ன வருகிறது அப்படிங்கிறத தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய தொழுகை, தொழுகையினுடைய முறை மிகச் சரியானதாக, மிக கவனத்தோடு கடைபிடிக்க வேண்டியதாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் நம்ம தொழுகையை முறையாக்கணும், ஏன் சரியாக்கணும் என்றால், தொழுகை சரியானால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவன் முறையாக தொழுகின்ற பொழுது பிஹக்கிஹா வமன் அத்தாஹா பிஹக்கிஹா, யார் தொழுகையுடைய முறைகளை முறையாக பேணி நிறைவேற்றுகிறாரோ கபிலத் மின்ஹு, அவரிடமிருந்து தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும், கபில சாயிரு அமலிஹி, அவருடைய எல்லா அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். நபிகளாருடைய வார்த்தையை கவனிங்க. பஸார் என்ற கிதாப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. யார் தொழுகையை முறையாக பிஹக்கிஹா, அதற்கு செய்ய வேண்டிய எல்லா முறையோடும் தொழுகிறாரோ, யாருடைய தொழுகை உயிரோட்டமான தொழுகையாக இருக்கிறதோ அவருக்கு தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும், கபில சாயிரோ மெலிகி, அவருடைய எல்லா அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். வமன் ரத்தஹா, யாருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ ரத்த சாயிரு அமலிஹி, அவருடைய எல்லா அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரிக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்க வேண்டும். அதனால தான் ஆரம்பத்துல சொன்னேன், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடென்றால் யாருடைய தொழுகை தொழுகையாக இல்லையோ அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடு. அல்லாஹ் குர்ஆன்ல இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டும் தவறான காரியங்களை விட்டும் தடுத்து விடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுகை தப்பு செய்ய விடாது, தொழுகை தவறு செய்ய விடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப ஒரு கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது, தொழுகையாளிகள் தான் நிறைய தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தொழுகையாளிகள் தான் நிறைய பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தொழுகையாளிகள் தான் நிறைய தீமைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் ஏன் தொழுகை தொழுகை தடுக்கும்னா அல்லாஹ் சொல்லியிருக்கான்ல, அல்லாஹ் சொல்றது பொய்யா இருக்காது இல்லையா? அப்ப தொழுகையாளிகள் பொய் சொல்றாங்க, தொழுகையாளிகள் புறம் பேசுறாங்க, தொழுகையாளிகள் வியாபாரத்துல மோசடி செய்யறாங்க, தொழுகையாளிகள் வட்டி வாங்குறாங்க, தொழுகையாளிகள் வட்டி கொடுக்குறாங்க, தொழுகையாளிகள் எல்லா விதமான தவறான காரியமும் செய்கிறாங்க. எப்படி செய்யறாங்க? தொழுகை தடுக்கணுமா இல்லையா? கணியத்திற்குரியவர்களே, அதற்குத்தான் தஃசீர்ல எழுதுகிறார்கள், தொழுகை தடுக்கும், அந்த தொழுகை தொழுகையாக இருக்கணும்.
யாருடைய தொழுகை தொழுகையாக இல்லையோ அந்த தொழுகை தடுக்காது. அப்ப இவர் தொழுகையை முதல்ல சரி செய்யணும். அதை எப்படி முறையாக செய்ய வேண்டுமோ அப்படி தொழுதுட்டா அந்த தொழுகை கண்டிப்பாக எல்லாவற்றையும் சரி செய்து விடும், தீமைகளை தடுத்து விடும் என்பதாக தஃசீரிலே விளக்கம் சொல்லப்படுகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய தொழுகைகளை முறையாக சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய பெரிய அவா. அதனுடைய எல்லா முறைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆசையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே ஒவ்வொரு நிலையாக தக்பீர் எப்படி கட்டணும், ருக்கு எப்படி செய்யணும், ஹதீஸ்ல எப்படி வந்திருக்கிறது, எந்த முறையில செய்யணும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. அதே போன்று முறையாக தொழுது அல்லாஹு தாலா அவற்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக நம்முடைய தொழுகைகளை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.